இந்த 5 பட்சியும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது வந்துன்னா 2 மணி 20 நிமிடங்கள் ஓகேங்களா? ஸோ அந்த மாறிக்கிட்டே வரும். இப்போ நீங்கள் ஒரு நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து நமக்கு ராசி நட்சத்திரம். அதே மாதிரி லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம் ஓகேங்களா?
ம்.
ஸோ லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம், ரெண்டுத்துக்கும் உள்ள பட்சியை மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்துக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் திடீர்னு வரீங்க, ஒரு ஃபோன் பண்ணுறீங்க, சார் எனக்கு இந்த மாதிரி வேலை ஆகுமா அப்படின்போது டக்குன்னு நான் என் கடிகாரத்தை பார்த்து ஒரு பலன் சொல்ல முடியும்.
அப்படியா?
ஆமாம், 12 கட்டம்ன்றது 12 முள். ஒரு ஒரு நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வல்லூர் வரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேர் ஆஃப் நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆந்தை வரும்.
ம். சார், வளர்பிறையில பிறக்கிறது சுபமா இல்ல தேய்பிறையில பிறக்கிறது சுபமா?
இல்லை, சுபம் அசுபம்லாம் ஒன்றுமே கிடையாதுமா. எல்லாருமே ரெண்டுமே நல்லது தான்.
ரெண்டுமே சமம் தானா?
ஏன்னா வந்து வளர்பிறை தேய்பிறைங்கிறது வந்து அதே வந்து தேய்பிறையில் வந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். அரசில் இருக்கணும், அதே வந்து படுபட்சி இல்லாமல் அதிகாரப்பட்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ எப்படி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்குதோ அதே மாதிரி அதிகாரப்பட்சின்னு ஒன்று இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக அதிகாரத்தில் ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கனால அதிகாரப்பட்சி இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு திசை நடக்கும் இல்லையா, அந்த திசை வந்து உங்கள் புருஷனோட லக்னத்தில் அந்த பிளானட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கா, அது வந்து பாசிட்டிவாக இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ சப்போஸ் நெகட்டிவாக.
திருவருள் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் தொடர்பான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க பட்சி ஆராய்ச்சியாளர் மற்றும் ஜோதிடர் லட்சுமி நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
முதல்ல பட்சினா என்ன, பட்சி சாஸ்திரம்னா என்ன, அது எப்படி பார்க்குறீங்க, அது சொல்லுங்க.
இல்லைங்க, அது வந்து பட்சி சாஸ்திரங்கிறது வந்து நீங்கள் பிறந்த நட்சத்திரம் ஒன்று இருக்கும் ஓகேங்களா. நீங்கள் ஒரு நட்சத்திரத்தில் இருக்கீங்கன்னு வச்சுமே, அது வளர்பிறை தேய்பிறை ரெண்டு செக்மெண்ட்டில் மாறும். இதில் இப்போ வளர்பிறையில் இருக்குன்னா வல்லூர் வரும், ஆந்தை வரும், காகம் வரும், கோழி, மயில் சொல்லி ஒரு 5 பட்சிகள் வந்து இருக்கும்.
மொத்தமே 5 பட்சிகள் தான் பார்க்குறீங்க.
5 பட்சி.
ம்.
ஆமாம், அந்த ஒரு ராசி கட்டத்தில் வர நட்சத்திரங்களை 5ஆக பிரிச்சிருப்பாங்க. 5 பட்சிகள், 5 பட்சி.
12 ராசிகளுக்கு 5 பட்சிகள் தானா?
ஆமாம், 5 பட்சி.
ம்.
ஸோ இந்த 5 பட்சியும் வந்து ஒவ்வொரு காலகட்டத்திலையும், அதாவது வந்துன்னா 2 மணி 20 நிமிடங்கள் ஓகேங்களா. ஸோ அந்த மாறிக்கிட்டே வரும். அதோடைய அதாவது எப்படி வரும்னா அரசு, ஊனு, நடை, சாவு, துயில் இந்த மாதிரிலாம் மாறும். ஸோ ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு இதுக்கும் மாறிக்கிட்டே வரும். நமக்கு அரசு, ஊன் இதில் வர மாதிரியான டைமில் நீ ஒரு விஷயம் செய்யும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
அரசு ஊன்.
ஊன், ஆமாம், அரசுன்னும் போது அது ஆண்டு கொண்டு இருக்கிறதா அர்த்தம்.
ம்.
ஊன்றது நல்லா சாப்பிட்ற இடம். ஸோ அந்த டைமில் அந்த 2 நேரம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நடைன்னு ஒன்று இருக்கும்.
ம்.
நடைங்கிறது ஆவரேஜ் ஒரு 50% ரிசல்ட், அவ்வளோதான். 50 மார்க்னு வச்சுக்கோமே. மீதி வந்து சாவும் துயிலும் வந்து உங்களுக்கு வந்து நெகட்டிவான ஒரு பலனை கொடுக்கும். ஸோ இது நான் எப்படி அப்ளை பண்ணுறேன்னா, ராசிக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும்.
ம்.
இப்போ நீங்கள் ஒரு நட்சத்திரம், சந்திரன் என்ற நட்சத்திரம் வந்து நமக்கு ராசி நட்சத்திரம். அதே மாதிரி லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம் இருக்கும் ஓகேங்களா.
ம்.
ஸோ லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம், ரெண்டுத்துக்கும் உள்ள பட்சியை மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக எடுத்துப்போம். ஸோ ஏன்னா வந்து ரெண்டும் தான் ரொம்ப மெயின். லக்னம் எப்படி சூரியன் சந்திரன் ரொம்ப மெயினும், அந்த மாதிரி லக்னமும் சந்திரனும் வர பட்சியை வந்து வச்சுக்கிட்டு அதை வந்து மிங்கிள் பண்ணி அப்ளை பண்ணிகிட்டே வரணும். ஸோ அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும்.
கண்டிப்பா.
ஆமாம்.
இப்போ இந்த பட்சியை வச்சு நீங்க பலன் சொல்றீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா என்னென்னமோ விஷயம்லாம் வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. பலன் சொல்றது இருக்கும். பட்சிங்கிறது நான் புதுசா வந்து கேள்விப்படுறேன் அப்படின்னும் போது, இதுவும் நார்மல் ஜோதிடம் மாதிரி இதுவும் ஒரு ஜோதிடம் தானா?
இல்லைங்க, இது ஜோதிடத்தில் ஒரு வகை. இப்போது நிறைய ஜோதிடங்கள் இருக்குங்க. இப்போ ஜோதிடங்கள் போது பிரசன்னம்னு ஒன்று இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட வந்து ஜாதகமே இல்லைன்னும் போது நீங்கள் நேராக வந்து உட்காந்து கேள்வி கேட்குற நேரத்தை வச்சு நான் ஒரு பலன் சொல்ல முடியும். அதே மாதிரி இப்போ நீங்கள் திடீர்னு வரீங்க, ஒரு ஃபோன் பண்ணுறீங்க, சார் எனக்கு இந்த மாதிரி வேலை ஆகுமா அப்படின்போது டக்குன்னு நான் என் கடிகாரத்தை பார்த்து ஒரு பலன் சொல்ல முடியும்.
அப்படியா?
ஆமாம், 12 கட்டம்ன்றது 12 முள்.
ம்.
கடிகாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 12. இப்போ பார்த்தீங்கன்னு வைங்களேன், இப்போ 2 11 நல்ல விஷயங்கள் நடக்கும்.
ம்.
2 11 சுபம் சுபம் சம்மந்தமான விஷயங்கள், பணம் சம்மந்தமான விஷயங்கள் சூப்பராக நடக்கும். டக்குன்னு சொல்லிடலாம்.
ஓ! இந்த சமயத்துல.
ஒன்றும் இல்லை, கடிகார பலன் வந்து வந்து உங்களுக்கு உங்கள் 12 கட்டத்தை வந்து நீங்கள் கடிகாரத்திலே பார்க்கலாம்.
ம்.
2 முள்ளுங்கிற 2 பாவத்தை காட்டும்.
ம்.
இன்னும் வந்து எலக்ட்ரானிக் கடிகாரத்தை வந்து 3 பாவத்தையே காட்டும்.
ம்.
ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதை வச்சு இந்த விஷயம் நடக்குமா நடக்கும். இப்போ நான் வந்து
இப்ப இந்த 2:11க்கு இப்ப நான் என்ன பண்ணா கரெக்ட்டா இருக்கும்?
இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நடக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, ஆமாம், 2 11 போது லாபத்தை நோக்கி நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. ஒரு தொழில் சார்ந்த விஷயத்துக்காக ஒரு சில விஷயங்கள் வந்து மைண்டில் ஓடும், அதுக்கான முயற்சிகள் இருக்கீங்கன்றது தான் சொல்லுவோம்.
ம். ஓ! இப்ப நான் வந்து மைண்ட்ல அப்படியே நினைச்சிட்டு இருக்கேன்.
ஆமாம், பிஸ்னஸ்
நான் இப்ப அவங்கள அடுத்து என்ன கேள்வி கேட்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
இல்லை ஒரு பிஸ்னஸ் ரீதியான விஷயங்களில் வந்து ஒரு தாட் ப்ராசஸில் இருக்கீங்க.
அ.
நாளைக்கு வந்து ஏதாச்சும் பண்ணணுங்கிற விஷயங்கள் வந்து ஒரு தாட் ப்ராசஸ் ஓடின்னு இருக்கும் உங்களுக்கு.
ம்.
அதுதான் விஷயம்.
உண்மதான். ஆ.
ஆமாம், அது வந்து கடிகாரமே சொல்லும். இப்போ நீங்கள் வந்து எனக்கு ஜாதகம் வேணால் ஒன்று ஒன்று கடிகாரத்தை சொல்லலாம்.
ம்.
அந்த மாதிரி பட்சிங்கிறது வந்து நான் பார்த்து ரொம்ப வியந்த ஒரு விஷயம். என்ன இல்லைங்க, இது வந்து இது வந்து சாதாரணமாக பஞ்சாங்கத்திலேயே பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அதான் எனக்கு தெரிஞ்ச வந்து நிறைய பஞ்சாங்கம் இருந்தாலும் பாம்பு பஞ்சாங்கத்தில் வர அந்த கால்குலேஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
இத எப்படி கண்டுபிடிச்சீங்க?
பாம்பு பஞ்சாங்கத்தில் முதல் பேஜ் இருக்கும். முதல் பேஜ் திருப்புனீங்கனாலே அங்கே போட்டிருக்கோம். அதில் வந்து வளர்பிறை தேய்பிறை, ஓகேங்களா, ரெண்டுத்துக்கான பட்சி நேரங்கள் வரும். அது ஒரு குட்டி புக்ஸ்லாம் இருக்குது, ரொம்ப குட்டி குட்டி புக்ஸே இருக்குது. அதை நீங்கள் வாங்கி படிங்க ஃபஸ்ட்டு. ஸோ அது படிச்சிட்டிங்கன்னா ஒரு ஜென்ரலாக அப்ளை பண்ண தெரிஞ்சாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து அந்த 2 மணி 20 நிமிடங்கள் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுவே பரவாயில்ல.
ம்.
அந்த சில புக்ஸ் இருக்குது, அந்த புக்ஸ் வந்து படிச்சிங்கன்னா அது வந்து ஒன்றும் இல்லை, ஒரு 150 ரூபா 200 ரூபாய்க்கெல்லாம் கிடைக்கும் நல்ல புக்கு. அந்த புக்கில் படிச்சிங்கன்னா அவங்க வந்து இன்னும் டீட்டெயிலிங்காக கொடுத்துருப்பாங்க. அதுலேயே சூட்சமம்லாம் வரும். சூட்சமம் வந்து அந்தரபட்சின்ற மாதிரிலாம் வரும். ஸோ அந்த காலகட்டம் பெஸ்ட்டு ஒரு 20 நிமிஷம் 20 நிமிஷம்லாம் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம் அதுலேயே. ஸோ அது மார்க் பண்ணி அப்ளை பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவரை வந்து ஏன் சொல்கிறேன்னா, என் லைஃப்பில் வந்து நடந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபெக்டான இன்சிடென்ட்ஸ் வந்து இதுவரை பட்சி தோத்ததே இல்லைங்கிற அளவுக்கு வந்து எனக்கு கான்ஃபிடென்ட்டாக சொல்ல முடியும்.
100% துல்லியமான ஒரு கால்குலேஷனா இது?
கண்டிப்பாக. இது உதாரணம் சொல்ல போனோம்னா, நான் ரொம்ப டிசாஸ்டராக இருந்த டைம், ரொம்ப வந்து நான் அந்த லைஃப்பில் வந்து கிராஃப் வந்து ரொம்ப டவுன்ஃபாலில் இருந்த டைமு. அன்னைக்கு வந்து எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது. நான் வேறு ஒரு வீட்டுக்கு வந்து போகிறோம். அப்போ பால் காய்ச்சும் போது ஒரு டைம் பட்சி பார்த்து ஒரு டைம் சொல்லிவிட்டு இது பண்ணும்போது, அன்றைக்கி பால் காய்ச்சும் போது என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன், இன்னையிலேருந்து நம்ம லைஃப் சேஞ்ச் ஆகுது, நீ எழுதி வச்சுக்கோ, இன்னையிலேருந்து நம்ம லைஃப் சேஞ்ச். நீங்கள் சொன்ன மாதிரி அன்னையிலேருந்து எனக்கு கிராஃப் வந்து சல்லுன்னு ஏறிச்சு, அவ்வளோ பர்ஃபெக்டாக இருந்தது. அதே மாதிரி வந்து பார்த்தா இன்னொரு வீட்டுக்கு போகும்போதும் பால் காய்ச்சுறோம். பால் காய்ச்சும் போது நைட் வந்து 2:30 மணி இருக்கும். நைட் 2:30 மணிக்கு பால் காய்ச்சணும். என் ஒய்ஃப் ரொம்ப நம்பிக்கை. ஏன்னா வந்து அது நாங்கள் அப்ளை பண்ண அப்ளை பண்ண வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக வந்தது. 2:30 மணிக்கு பார்த்தீங்கன்னா பால் பொங்கும்போது பார்த்தீங்கன்னா நாதஸ்வர ஓசை, மோளம் அடிக்கிறாங்க. ரொம்ப மிராக்கலாக இருந்தது. ஒய்ஃப் என்னங்க அது நைட் 2:30 மணிக்குன்னும் போது, முத நாள் வந்து விநாயகர் சதுர்த்தி.
ம்.
அப்போ நைட் 2:30 மணிக்கு யாரோ ஊரில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு இங்கே பால் பொங்கும்போது அந்த சகுனம் நிமித்தம் சொல்லுவோம், அது ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆச்சு.
ஓகே.
ஸோ அதுலேருந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு எனக்கு நல்ல ஒரு வளர்ச்சி இருந்தது, ரொம்ப நல்ல வளர்ச்சி. ஸோ அதனால் ஒவ்வொரு நாளும் என் வீடு கிரகப்பிரவேசம் பண்ணும்போது, நான் ஒரு சொந்த வீடு வாங்கி நான் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணும்போதும் நான் ஒரு டைம் வச்சு நான் பால் காய்ச்சினேன். அப்போ அந்த வயிறு சொன்னார், என்னய்யா இதை போய் முகூர்த்தம்னு குறிச்சி வச்சுருக்கேன், யார் பாது உனக்கு குறிச்சி கொடுத்தது அப்படின்னு கேட்டார். நான் சிரித்தேன். அண்ணா நீ ஓமம் வளண்ணா, நிமித்தம் உனக்கு நான் நம்பிக்கை இருக்கலண்ணா, நான் நிமித்தத்தில் நம்பிக்கை இருக்குது, நீ வள, இந்த டைமில் என்ன நடக்குது பார் அப்படின்னா. கரெக்டாக வந்து ஓமம் வளர்க்குறாரு. பசு உள்ளே வருதுங்க. உள்ளே வந்த உடனே அப்படியே சாணம் போட்டு ஒன்றுக்கு போகுது. யோசிச்சு பாருங்க எப்படி நடக்கும். வீட்டுக்குள்ளே வந்த பசு வந்து வீட்டுக்குள்ளே வந்து ஒன்றுக்கெல்லாம் போகாது, சும்மா ஜஸ்ட்டு கூப்பிட்டு போவாங்க சாங்கியது. இது அப்படியே பெரிய சகுனம்.
நிமித்தம்னா என்ன சார்?
நிமித்தங்கிறது வந்து நீங்கள் ஒரு விஷயம் செய்யும்போது ஒரு சில விஷயங்கள் வந்து கிடைக்கும்.
நடக்கும்.
அதாவது யூனிவர்சல் வந்து உங்களுக்கு சொல்லும். அதை வந்து நீங்கள் உள்வாங்கி நீங்கள் நோட் பண்ணணும்.
ஓகே.
இப்போ நான் ஜோதிடத்துக்கு வந்ததே வந்து ஒரு நிமித்தம் காரணமாக தான்.
ம்.
நான் வந்து ஒரு 15-16 வயசுலேருந்து எனக்கு ஜோசியத்து மேலே பயங்கர பைத்தியம். இருக்கிற எல்லா பிரபல ஜோதிடர்கள் எல்லாரையுமே பார்த்துருக்கேன். ஓகேங்களா? லயன் பார்த்தசாரியிலேருந்து காழியூர் நாராயணன்லேருந்து எல்லாரையும் பைத்தியம் மாதிரி பார்த்தது. ஸோ அப்படி போகும்போது தான் நாடி ஜோசியம் எல்லாமே பார்த்துருப்பேன். அவ்வளோ 15-16 வயசுலேருந்து என்ன இருக்குது என்ன இருக்குது என்னன்னு தேடிட்டு ஓடும்போது அப்புறம் நான் வந்து பிஸ்னஸ் பண்ணேன். பிஸ்னஸ்லேருந்து அப்புறம் சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் போகிறேன். ஆனால் ஜோசியத்து மேலே இருந்ததில் நான் புக்ஸ் எல்லாம் படிக்க ஆரம்பித்தேன். சும்மா விளையாட்டாக வந்து பலன்கள்லாம் சொல்லுவேன். சும்மா வந்து விளையாட்டாக பலன்கள் சொல்லுவேன். சில ஜோதிடர் நண்பர்கள் இருந்தாங்க, அவங்கள வச்சு வந்து நான் சில ஜோதிட கதைகள், ஜோசியம் விஷயம்லாம் நான் படிச்சிருக்கேன். ஆனால் ஒரு நாளும் நான் ஜோசியன் ஆகணும்னு நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. நான் வந்து ஒரு ஜோசியன் ஆகணும்னா அட போயா, நான் அதை சும்மா விளையாட பழத்தோடு.
ம்.
ஆனால் பேஷன் இருந்தது, அது மேலே ஒரு வெறி இருந்தது. பட் நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல. ஒரு காலகட்டத்தில் நான் பிஸ்னஸ் பண்ணி எனக்கு பிஸ்னஸ் சரியாக வராமல் அதெல்லாம் வந்து கைவிட்டுட்டு நான் வேலைக்கு தான் போயிட்டுருக்கேன். பட் இருந்தாலும் நான் ட்ரை பண்ணி பண்ணி ட்ரை பண்ணி பார்க்குறேன், எனக்கு பிஸ்னஸ் செட் ஆகலை. ஒன் ஃபைன் மூமெண்ட் என்னடா அது பிஸ்னஸ் செட் ஆகலை, எதுவுமே ஆகலைன்னு சொல்லிட்டு நான் சட்டை மாட்டிகிட்டு இருக்கேன் காலையில். அப்போது டிவிலேருந்து வெண்ணிறாடைமூர்த்தி பேசுகிறார்.
ம்.
என்ன பேசுகிறாருன்னா ஜோசியத்தை பற்றி பேசுகிறார். ஜோசியம் கிருஷ்ணமூர்த்தி பத்ததி அவரை பற்றி பேசுகிறார். கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை நான் மீட் பண்ணேன், அவர் வந்து ஜோசியத்தில் இப்படி சொன்னார் அப்படி இப்படின்னு ஜோசியத்தை பற்றி சொல்கிறார். எனக்கு ஸ்பார்க் வருது. ஏய், நம்ம தான் ஜோசியம் நல்லா தெரியுமே, ஓரளவுக்கு தெரியுமே, நம்ம ஜோசியத்தையே எடுத்தா என்னன்னு சொல்லிட்டு டக்குன்னு அப்படியே டேர்ன் பேக் ஆகி அன்னையிலேருந்து ஜோசியத்தில் ஃபுல்லாக இறங்க ஆரம்பித்தேன். அதுதான் ஸ்பார்க். உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் நடக்க போகும்போது நீங்கள் கொஞ்சம் சுற்று வட்டாரத்தை கவனிச்சிங்கன்னா இயற்கை நிறைய விஷயங்களை சொல்லும். அதை நீங்கள் கவனிச்சிங்கனாலே போதும், அது தீர்வும் கொடுக்கும்.
ம்.
சொல்யூஷனும் தரும் நம்மளுக்கு.
சொல்யூஷன் கண்டிப்பாக இருக்கும். அதான் நான் நினச்சிட்டு இருக்கேன், என் பிஸ்னஸ் எதுவுமே செட் ஆகலை, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னும் போது அவர் வந்து டிவியில் பேசுகிறார் ஜோசியத்தை பற்றி. அது நிமித்தம். ஓ உடனே ஸ்பாட், நமக்கு தான் இது தெரியுமே, நல்லா மூவ் பண்ணுவோம் அப்படின்னு. ஸோ அது வந்து ஒரு பெரிய விஷயம்.
இப்போ பட்சி சாஸ்திரம் பத்தி சொன்னீங்க சார்.
ஆமாம்,
இப்போ வந்து ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு பட்சின்னு எடுத்துப்பீங்களா? இல்ல ஒரு குறிப்பிட்ட ஒரு 5 ராசிக்கு ஒரு பட்சி?
நட்சத்திரங்கள்ங்க. அதான் அஸ்வதியிலிருந்து ஒரு ஒரு நட்சத்திரங்கள் வந்து உங்களுக்கு வல்லூர் வரும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு பேர் ஆஃப் நட்சத்திரங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆந்தை வரும்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஒரு பேர் ஆஃப் நட்சத்திரங்கள் வந்து காகணும். அது வந்து உங்களுக்கு பஞ்சாங்கத்திலே போட்டிருப்பாங்க, இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் முறை. அதுக்கப்புறம் ஒரு பேர் ஆஃப் இது வந்து கோழி வரும். ஒரு பேர் ஆஃப் நட்சத்திரங்கள் வந்து மயில் வரும். அதே வந்து தேய்பிறையிலேருந்து அது அப்படியே ஆப்போசிட்டாக மாறும். வல்லூர்ன்றது மயிலாக மாறும்.
ம்.
ஓகேங்களா? அப்படியே ஆப்போசிட்டாக மாறி வரும். ஸோ அது வந்து அது அந்த காலகட்டத்துக்கு வந்து பிறந்தவங்களை வச்சு நீங்கள் வந்து கரெக்டாக கணக்கு போட்டிங்கன்னா அது நல்லாயிருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா படுபட்சின்றது ரொம்ப மெயின். படுபட்சின்னு ஒரு நாள் வரும். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா ஒரு கோழி பட்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. வளர்பிறையில் வந்து செவ்வாய்க்கிழமை வந்து படுபட்சி இருக்குது.
ம்.
ஸோ படுபட்சி நாட்களில் வந்து நீங்கள் ஒரு விஷயம் செஞ்சீங்கன்னா அது வேலையே செய்யாது. அது படுபட்சினா அன்னைக்கு வந்து அது உங்களுக்கு உகந்த நாள் இல்லைன்னு அர்த்தம்.
படுபட்சி அப்படின்னா என்னது? கரிநாள் சொல்லுவோமே அந்த மாதிரியா?
அந்த மாதிரி இல்லை, உங்களுக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு வந்து அது உகந்த நாள் இல்லை. நீங்கள் படுபட்சியில் ஆரம்பிக்கிற காரியம் வந்து சக்ஸஸ் ஆகவே ஆகாது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா வந்து அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிறது இல்லை.
ம்.
அது நான் நிறைய இப்போ உதாரணம் சொல்ல போனால், நான் ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ண போகிறேன். அன்றைக்கி எனக்கு நல்லா தெரியும் இது வந்து கொஞ்சம் கரெக்டாக சூட் ஆகாத நாள், என்னடா அது ப்ரெஷரைஸ் பண்ணுறானுங்களேன்னு சொல்லிட்டு நான் ப்ரெஷரில் அதுக்கு வந்து பாஸ் வராரு, நீ வந்து தான் ஆகணும்னு சொல்லி ப்ரெஷர் பண்ணி ஜாயின் பண்ணுறேன். எனக்கு கொஞ்சம் தெரியும் அந்த சயின்ஸில் தெரிஞ்சாலும் சரி வேறு வழியில போய் ஜாயின் பண்ணோம். அந்த கம்பெனியில் கஷ்டப்பட்ட மாதிரி வேறு எந்த கம்பெனியும் கஷ்டப்படல. அவ்வளோ டஃப்பாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு நிம்மதியே இல்லாமல் அவ்வளோ ஒரு மன உளைச்சலில் ஒர்க் பண்ணோம். ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கம்பெனி விட்டு வெளியில் வரும்போது சம் லேக்ஸஸ் வந்து நம்ம விட்டு வர மாதிரி இருந்தது. நம்ம கை காசு நிறைய போச்சு, லட்சக்கணக்கில் வந்து காசை இழந்து வெளியில் வந்தோம். ஸோ அந்த பட்சி எவ்வளோ அழகாக வேலை செஞ்சுருக்கு பாருங்க,
ம். ம்.
ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும். அது வந்து நான் அதை பார்த்து ரொம்ப மிராக்கல் ஆவேன். எங்கள் வீட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா, எப்பா என்ன ஸ்டார்ட் பண்ணலாமா என்ன பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட கேட்குற மெயின் விஷயம் என்னென்னா, இந்த பட்சி சாஸ்திரம் ரொம்ப பிலீவ் ஆவாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும்.
அது எப்படி அதை கணிக்கிறீங்க சார்? எனக்கு அது பட்சி சாஸ்திரம் எப்படி கணிப்பீங்க சார் அது?
அது ஒரு கேல்குலேஷனுங்க, அது ஒரு சின்ன கேல்குலேஷன். அதான் சொன்னேன், உங்களுக்கு புக்கு விற்கிது.
இந்த புக்கு பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமா? இப்ப எனக்கு jothidam அடிப்படை எதுவுமே தெரியாது அப்படின்னும் போது அதை பார்த்து நான் கணிக்க முடியுமா?
புக்கு வந்து நீங்கள் படிங்க. உங்களுக்கு வந்து உங்கள் நட்சத்திரம் தெரியுமா, அது போதும்.
ம். ஆமா.
உங்களுக்கு உங்கள் நட்சத்திரம் தெரியுமா, லக்னம்னு ஒன்று இருக்கும் உங்கள் ஜாத புக்கில்.
ஆமா.
லக்னத்துக்கு நேராக ஒரு நட்சத்திரம் இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு பட்சி வரும்.
ஓகே.
இது வளர்பிறை தேய்பிறையில் இருக்கீங்களான்னு தெரியும் உங்களுக்கு. நீங்கள் எந்த பிறையில் பிறந்தீங்க, தேய்பிறையில் பிறந்தீங்களோ, இது இந்த நாலேஜ் இருந்தாலே போதும். நீங்கள் ஜஸ்ட் அந்த புக்கை வாங்கி படித்தாலே படிச்சுக்கலாம்.
சார், வளர்ப்பிறையில பிறக்கிறது சுபமா? இல்ல தேய்பிறையில பிறக்கிறது சுபமா?
இல்லை சுபம் அசுபம்லாம் ஒன்றுமே கிடையாதுமா. எல்லாருமே ரெண்டுமே நல்லது தான்.
2மே சமம் தானா?
ஏன்னா வந்து வளர்பிறை தேய்பிறைங்கிறது வந்து அந்த சூரியனுடைய அந்த ஒரு இதுதான், மாற்றம் தான். ஒரு ஆஃப்க்கு இன்னொரு ஆஃப்குள்ள இருக்க மாற்றம் தான். அதுக்குன்னு தேய்பிறையில் பிறந்தவங்களாம் வந்து நல்லா இருக்க மாட்டான், வளர்பிறையில் அப்படிலாம் கிடையாது.
ம்.
தேய்பிறையில் பிறந்தவன் நல்லா இருப்பான், வளர்பிறையில் பிறந்தவன் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. இதில் வந்து என்னென்னா என்ன சூட்சம்னா, நிறைய பேர் சொல்லுவாங்க வளர்பிறையில் தான் எல்லாமே செய்யணும், அப்படிலாம் கிடையாது. தேய்பிறையில் பிறந்தவன் தேய்பிறையில் செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ தேய்பிறையில் ஒருத்தர் பிறக்கிறாருங்களா, அவர் தேய்பிறையில் விஷயங்களை ஸ்டார்ட் பண்ணுறது அவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும்.
இப்போ ஒருத்தருக்கு வந்துட்டு மயில் வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க சொன்ன பட்சியில வந்துட்டு மயில் வருது அப்படின்னா, இப்ப வந்து முருகர் யுகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம முருகர் அருள் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ஆஹா! அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படிலாம் இல்லைங்க. இல்லை இல்லை, அதுக்கெல்லாம் இல்லைங்க.
ம்.
அது ஒவ்வொரு பட்சிக்கும் வந்து ஒரு குணநலங்கள் இருக்குது.
ம்.
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பட்சி வந்து என்னென்னா உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது தான். இதில் வந்து நீங்கள் என்ன இது வந்து அப்ளை பண்ணுறது தான். நீங்கள் இந்த டைமுக்கு இதை அப்ளை பண்ணுங்கள், இது பர்ஃபெக்டாக வரும்.
ம்.
இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சயின்ஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து இது மட்டும் இல்லை, இதில் வந்து சூட்சும பட்சின்னு வரும். சூட்சும பட்சி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா ஒரு 5ஆக பிரிப்பாங்க.
ம்.
ஒரு 2 மணி 20 நிமிடங்களை இன்னும் துல்லியமாக பிரிச்சிருப்பாங்க.
ம்.
நீங்கள் அதுலேருந்தும் டைம் எடுத்துக்கலாம். நீங்கள் அது படித்தாலே ஈஸியாக புரியும். யாருக்குமே புரியாதுன்னா ரொம்ப ஈஸி சயின்ஸ் இது. ஆக்சுவலி வந்து ஜோசியம் தெரியுது தெரியலலாம் இல்லை, நீங்கள் சும்மா ரேண்டமாகவே அப்ளை பண்ணலாம்.
இது ம், ம்.
நீங்கள் ஜோசியம் படித்து தான் நான் இதை அப்ளை பண்ண அப்படிலாம் கிடையாது.
ம்.
ஸோ ஜென்ரலாக வந்து நீங்கள் ஒரு ஓரளவுக்கு நட்சத்திரம் தெரிஞ்சாலே போதும் உங்களுக்கு.
ஸோ இந்த பட்சி இத வச்சு திருமணத்தை கூட வந்து கணிக்க முடியுமா சார்?
கண்டிப்பாக ஒருத்தருடைய அவங்க பிறந்த டைம் இருக்கு இல்லையா, அந்த பிறந்த பட்சிக்கும் இவங்க பிறந்த பட்சிக்கும் படுபட்சி வரக்கூடாது.
படுபட்சி. ம்.
நம்ம படுபட்சி அந்த பட்சி வேலை செய்யணும் இல்லையா? ஸோ சப்போஸ் உதாரணம் சொல்ல போனால் ஒரு பையன் இருக்கான், ஒரு கோழி பட்சியில் பிறந்த பையன் இருக்கான் வளர்பிறையில். அவனுக்கு வந்து வளர்பிறையில் வந்து செவ்வாய்க்கிழமை பிறந்த ஒரு பொண்ணு, செவ்வாய்க்கிழமை வந்து இந்த கோழிக்கு வந்து படுபட்சி. அப்படி வரும்போது அந்த பெண் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இவனுக்கு சூட் ஆகாதுன்னு சொல்லிடலாம். ரொம்ப ஈஸி. அது படுபட்சியில் இருந்தால் வேண்டாம், அது வந்து சிங்க் ஆகாதுங்க, வேண்டாங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
அது வந்து இதாக இருக்கும்.
ஓகே.
அரசில் இருக்கணும். அதே வந்து படுபட்சி இல்லாமல் அதிகார பட்சின்னு ஒன்று இருக்குது. இப்போ எப்படி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்குதோ அதே மாதிரி அதிகார பட்சின்னு ஒன்று இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக அதிகாரத்தில் இருக்கும், ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கனால அதிகார பட்சி இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும் அந்த பட்சிக்கு. இப்போ கோழி ஒரு அதிகார பட்சினா அந்த அதிகார பட்சி ரொம்ப நல்லா வேலை செய்யும். வியாழக்கிழமைகளில் வந்து அதிகார பட்சி நிற்கும்.
ம்.
அன்றைக்கி ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும், பவர்ஃபுல்லாக. அன்றைக்கி அரசு வைக்கும்போது இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
இந்த கால்குலேஷன்ஸ் வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிங்கன்னா அவ்வளோ 100ல் 200% நல்லா வேலை செய்யும்.
ம். கிழமைகளுக்கு ஏத்த மாதிரியும் பட்சி வருமா?
கிழமைகள்லாம் அது தேவையில்லை. ரொம்ப டெப்த்தாக போனால் எல்லாத்துக்குமே பட்சி இருக்குங்க.
அது தேவையில்ல.
உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் இல்லை, என்ன சொல்கிறது, உங்கள் திதிக்கு ஒரு பட்சி வரும்.
ம்.
அது உள்ளே போனீங்கன்னா நிறைய இருக்குது.
ஓகே. ம்.
ஒரு திதி கூட பட்சி இருக்குது. நம்ம அவ்வளோலாம் டெப்த்தாக போகணுன்னு அவசியமே கிடையாது. வெறும் நட்சத்திரத்துக்கு மட்டும். வெறும் நீங்கள் ஆமாம், உங்கள் லக்னத்துக்கு ஒரு நட்சத்திரம், அதுக்கு ஒரு பட்சி
அது மட்டும் இருந்தா போதுமா? இல்ல இப்போ ஒரு திருமணம் வந்து பொருத்தம் பார்க்க உங்க கிட்ட வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஜாதகத்துல வந்துட்டு எப்படி ஒரு செவ்வாய் தோஷம், இல்ல ராகு கேது தோஷம், ஏதாவது தோஷம் இருந்துகிட்டே இருக்கும். பட்சிய மட்டுமே வச்சு நீங்க பலன் சொல்றது அப்படிங்கிறது சரியா வருமா?
அப்படின்னா அது இல்லை இல்லை. திருமணங்கிறது வந்து வேற ஒரு செக்டரில் பார்ப்போங்க.
ஓகே.
திருமணம் வந்து பட்சிங்கிறது வந்து ஒரு 10% வச்சுப்போம். வேறு விதத்துலலாம் நிறைய பார்க்கணும். திருமணம் பொருத்தம் பார்க்கும்போது பட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அடுத்து தசாபுக்திகளுக்கு ரொம்ப மேஜராக வந்து நம்ம இடம் கொடுப்போம். ஏன்னா வந்து தசாபுக்தியை வச்சு தான் இப்போது இந்த பையனுக்கு நடக்கிற தசாபுக்தி வந்து அந்த பொண்ணுக்கு வந்து பாசிட்டிவாக இருக்கணும்.
ஓகே. ம். ம்.
அதேமாதிரி அந்த பொண்ணுக்கு நடக்கிற தசாபுக்தி இந்த பையனுக்கு பாசிட்டிவாக இருக்கணும். இதுதான் மேஜர் கான்செப்ட், நம்மளோட கான்செப்ட். இந்த 10 பொருத்தங்கிறதெல்லாம் இருந்தோ அது வந்து ஜென்ரலாக ஒரு 3 4 இது மட்டும்தான் மெயினாக பார்ப்போம். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தா தசா பொருத்தம் தான். ஏன்னா தசா பொருத்தம் மட்டும்தான் லைஃப்பில் வந்து லாங் ஸ்டாண்டிங் கொண்டு போவோம். சப்போஸ் தசா பொருத்தம் இல்லைன்னு வைங்களேன், ரொம்ப கான்ட்ரவர்சிஸ் வரும்.
இதுவும் நம்ம ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்ச ஒரு விஷயம் தான்.
ம். ம்.
ஏன்னா யாரும் வந்து தசாபுத்தம் அவ்வளோ பார்க்க மாட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு திசை நடக்கும் இல்லையா, அந்த திசை வந்து உங்கள் புருஷனோட லக்னத்தை அந்த பிளானட் வந்து பர்ஃபெக்டாக இருக்கா, அது வந்து பாசிட்டிவாக இருக்கான்னு பார்க்கணும்.
ஓகே.
அதே மாதிரி இப்போ சப்போஸ் நெகட்டிவாக ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு 6ஆம் இடம், 6ஆம் அதிபதியோட திசை, 6ஆம் இடத்துல உள்ள ஒரு கிரகம் திசை நடத்துச்சுன்னா அவங்க மேரேஜ் லைஃப் கரெக்டாக வராது. உதாரணம் சொல்லப்போனால், இல்லை ஒரு 6ஆம் அதிபதி நட்சத்திர அதிபதி வந்து 6ல் போய் உட்காந்து திசைன்னா ப்ராப்ளம் வரும்.
ம்.
அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம்னா, 6ல் நடந்தால் மேரேஜ் லைஃப் அந்த பொண்ணுக்கு நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணுறோம்.
ம்.
அப்போ அது என்ன பண்ணுவோம், 5ல் வந்து திசை நடத்துகிற மாதிரி ஒரு பையனை கல்யாணம் பண்ணி வைங்களேன், இந்த 6 வேலை செய்யாது.
ஓகே. ம்.
அப்போ அவங்க மேரேஜ் லைஃப் சூப்பர் ஆகிடும்.
கண்டிப்பா.
ஸோ அந்த ஒரு சயின்ஸ் வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம்.
ம்.
அது வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் பண்ணும்.
Okay, okay. இப்போ வந்து பார்க்குறீங்க, இப்போ வந்து திருமணம் பொறுத்ததுக்கு மட்டும் தான் தசாபுத்தியா? இல்ல கணவன் மனைவியா சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்லைங்க, அது அவங்களுக்கும் ஒர்க் ஆகும்.
அவங்களுக்கும் தசாபுத்தி இல்ல ஒர்க் ஆகுமா?
எல்லாருக்குமே வந்து தசாபுக்தி வந்து
ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். திருமணம் ஆயிடுச்சு, ஒரு சில வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. மனைவிக்கு செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருக்கு. கணவருக்கு சுக்கிர தசை நடக்குது. செவ்வாயும் சுக்கிரனும் ஃப்ரெண்ட்ஸா? அந்த தசை எப்படி இருக்கும்?
சுக்கிரன் செவ்வாய் வந்து ஒரு ஆணுடைய ஜாதகத்தில், உதாரணம் சொல்கிறேனே, ஒரு ஆணோட ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் ஒரு இருக்கிற இடத்துல அதே இடத்துல அந்த பொண்ணுடைய செவ்வாய் இருக்குன்னா அவங்கள மாதிரி ஒரு ஆதர்ச தம்பதியில் நீங்கள் பார்க்கவே முடியாது. பயங்கர இன்டிமசி இருக்கும். சுக்கிரனுக்கும் செவ்வாய்க்கும் வந்து பயங்கரமான இன்டிமசி பாண்டேஜ் உண்டு. திருமண உறவில் சூப்பரான இன்டிமசி கொடுத்துரும், இல்லைன்னே சொல்ல மாட்டேன். உதாரணம் சொல்கிறேன், ஒரு மகர லக்னம், சிம்பிளாக சொல்லுவோம், மகர ராசி. மகர லக்னத்துக்கு வந்து 6ஆம் இடம்ங்கிறது வந்து மிதுனம் சொல்லுவோம். அங்கே செவ்வாய் ஒரு பொண்ணுக்கு இருந்து அது தசை நடத்துதுன்னு வச்சுக்கோமே. அப்போ அந்த பொண்ணு வந்து திருமண வாழ்க்கை யாரை திருமணம் பண்ணாலும் அதோட திருமண வாழ்க்கை அவ்வளோ நல்லா இருக்காது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ஓகே. ம்.
ஆனால் இதுவே அந்த செவ்வாய் இருக்கிறதுக்கு பின்னாடி வந்து ரிஷபம்னு ஒரு இது இருக்குது. அந்த பையனுக்கு வந்து சப்போஸ் வந்து அந்த ரிஷபத்தில் ஒரு திசை நடக்கிற பையனை கல்யாணம் பண்ணி வச்சோம்னா அந்த பொண்ணுக்கு வந்து அந்த ப்ராப்ளம் வராது.
ஓகே. அதுதான். ம்.
இதுதான் ஒரு சயின்ஸு. அப்படி இல்லைங்க, திருமணம் ஆயிடுச்சுங்க, 6 நடக்குது, என்ன பண்ணும்போது அது பின்னாடி ஏதாவது கிரகம் இருக்குன்னா அந்த ஸ்டோன்ஸ் அவங்க யூஸ் பண்ணாங்கன்னா ஓரளவுக்கு அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகும்.
Problem solve.
ஆமாம், ஏன்னா வந்து அட்லீஸ்ட் இதுதான் மெயின் ப்ரிஃபரன்ஸு. அப்படி இல்லைன்னா நீங்கள் இதுக்கு போகலாம். சப்போஸ் இல்லைங்க அதுக்கு பின்னாடி வந்து ஒரு பிளானட் இருக்குது. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து இப்போ செவ்வாய் 6ல் இருந்தாலும் பின்னாடி வந்து ஒரு பிளானட், சுக்கிரன் ஒரு பிளானட் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஸோ நீங்கள் வைரம் ஸ்டோன் போடுங்க, அப்போ வந்து அந்த நெகட்டிவிட்டி போயிடும், அந்த நெகட்டிவிட்டிலேருந்து வெளில வருவாங்க. இதுதான் ஆப்ஷன், வேறு ஒன்றும் கிடையாது. இது வந்து ஒரு சின்ன சயின்ஸ்மா. இது வந்து நெகட்டிவ் வந்து ஆஃப் பண்ணணும், அவ்வளோதான்.
கண்டிப்பாங்க. ஸோ இந்த பட்சியை வந்து சொல்றீங்க அப்படின்னும்போது, இப்போ ஒருத்தருக்கு வந்து இந்த கோழி பட்சியெல்லாம் வருது அப்படின்னும்போது, ஓகே கோழி பட்சி நம்மளுக்கு வந்துருச்சு. அப்ப நம்ம இனிமே சிக்கன்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் ஏதாவது இருக்கா?
ஆமாம், ஆக்சுவலாக வந்து கோழிப்பட்சி இது வருதுன்னா கோழிப்பட்சி பண்ணுறவங்க சிக்கன் சாப்பிடக்கூடாது ஜென்ரலாக.
ம். உண்மதானா அது?
ஆமாம், ஏன்னா வந்து அவங்க அந்த இதில் பிறந்திருக்காங்கன்னா அதுக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும் இல்லையா?
ம். அதனாலயா?
நீங்கள் நிறுத்தி பாருங்கள், உங்கள் லைஃப் கிராஃப் நல்லா ஏறும்.
நீங்கள் கோழியை விட்டுட்டு வேறு ஏதாவது சாப்பிட்லாமே, மட்டன் இருக்குது, மீன் இருக்குது, அதெல்லாம் சாப்பிட்லாம், தப்பு கிடையாது.
ஓ! ம், ம்.
கோழியை அவாய்ட் பண்ணிக்கோங்க, முட்டையை அவாய்ட் பண்ணுங்க. அந்த கோழி சம்மந்தமான விஷயங்களை அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அது நீங்கள் அவாய்ட் பண்ணாமல் அதில் போனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பெரிய டிசாஸ்டர், கொஞ்சம் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் தடங்கல்கள் ஏற்படுத்தும், வேற ஒன்றும் கிடையாது.
இப்போ நான் கேட்குற ஒரு நேரடியா கேள்விக்கே வந்துடுறேன். எந்தெந்த ராசிகளுக்கு எந்தெந்த பட்சி அப்படின்றத சொல்ல முடியுமா உங்களால?
ராசி இந்த மாதிரி ஒரு குரூப் ஆஃப் இது. நான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பிடிஎஃப், ஆமாம், அது ஒன்றும் இல்லை.
வளர்பிறை, தேய்பிறை அந்த மாதிரி.
நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிள், பாம்பு பஞ்சாங்கம் எடுத்துக்கோங்க. அதில் வர கணக்குகள் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. ஏன்னா வேறு சில பஞ்சாங்கங்களை வந்து அந்த கணக்குகள் தப்பாக இருக்குது, அந்த கணக்கு தப்பாக இருக்கும்.
ஓகே.
அதனால் பாம்பு பஞ்சாங்கம் பின்னாடி போனீங்கன்னா அழகாக அதிலே கொடுத்துருக்காங்க. ஆ போட்டிருக்கோம், ஊ போட்டிருக்கோம். ஆனா அரசு, ஊனா ஊனு, சானா சாவு, நானா நடை. ஓகேங்களா? இந்த அரசு ஊனை மட்டும் எடுத்துக்கோங்க. அதுக்கும் இன்னும் டெப்த்தாக தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுக்கு வந்து நிறைய புக்ஸ் இருக்குது. ஒரு 200 ரூபாய்க்கு வந்து அருமையான புக் இருக்குது. பஞ்சபட்சி சாஸ்திரம்னு சொல்லிட்டு அமேசானில் போய் அடிச்சிங்கனாலே புக்ஸ் நிறைய இருக்குது. அதில் வந்து அந்த புக்ஸ் வாங்கி படிங்க. ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். நீங்கள் ஜென்ரலாக படிச்சுட்டு அதை வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணி ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணி பாருங்கள். நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 100% பர்ஃபெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா. இப்போ ஒரு ஆந்தை பட்சி ஒருத்தருக்கு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவருக்கு என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள், பலன்கள்லாம் அமையும்னு நினைக்கிறீங்க?
இல்லையா? அது வந்து உங்களுக்கு கேரக்டரைசேஷனில் ஒன்றும் இது வராது, பாதிப்பு இருக்காது.
ம்.
இப்போ அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது கேரக்டரைசேஷன் போது நீங்கள் கர்ணாதிபதி கர்ணன்னு ஒரு கர்ணம்னு ஒரு விஷயம் இருக்குது ஜாதகத்தில்.
ஆமா.
கர்ணம் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும்.
ம்.
ஆனால் இந்த நட்சத்திர பட்சிகள் வந்து இவங்களுக்கு வந்து லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகும், லைஃப்பில் ரிஃப்ளெக்ட் ஆகாது. இவங்க அந்த பட்சியை வந்து வச்சு நீங்கள் நேரத்தை வச்சு தான் கொண்டு போகணும். கர்ணம் இப்போ ஒரு ஒரு கர்ணநாதனை வச்சு நீங்கள் ஒரு பலன் சொல்கிறீங்கன்னா அது பர்ஃபெக்ட். இப்போ உதாரணம் சொல்ல போனால் ஒரு பவ கர்ணம்னு வச்சுப்போம். ஓகேங்களா? ஸோ பவம்னா சிங்கம், ஓகேங்களா?
ம்.
ஸோ ஒரு சிங்கம் வந்து ஒரு ஒரு லேடி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உதாரணம் சொல்கிறேன். ஒரு பவம் கர்ணத்தில் வந்து ஒரு லேடி இருக்காங்கன்னா ஒரு நிமிஷத்தில் இருக்கணும், பட்ட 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 அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஓகேங்களா? அதே பவகர்ணத்தில் ஒரு ஆண் இருக்கான்னு வச்சுக்கோங்க, அவன் வேலையே செய்ய மாட்டான்.
<laughs> ம்.
பொண்ணு என்ன பண்ணும், பட்ட பட்ட பட்டன்னு ஓடும். இதே வந்து பவகர்ணத்தில் ஒரு ஆண் இருக்கான்னு அப்படியே மெதுவாக தான் வருவான். என்ன ஆச்சா, சாப்பிட்டியா, அப்படின்னு.
ம். ம்.
ஆனால் அவன் ஒரு விஷயத்தை டக்குன்னு இறங்கினா போய் முடிச்சுட்டு வந்துடுவான். இந்த அம்மா வேகமாக வேலை செய்யணும். அதாவது ஒரு படத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, என்ன என் மூஞ்சி தான் வேகமாக ரிஃப்ளெக்ஷன் இருக்குது, ஒன்றுக்கு வேலையாக மாட்டேங்குது.
ம். வாய் தான் வேலை செய்யுது.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கும். காரணம் என்னென்னா, நீங்கள் விலங்குகளாக எடுத்துக்கோங்க.
ம்.
அப்போது நீங்கள் விலங்கு ஜியாகிரபிக்கல் சேனலில் பார்க்கும்போது இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி அந்த சிங்கம் என்ன பண்ணும் தெரியுங்களா? ஜியாகிரபிக்கல் சேனலில் 165 கிலோ 200 கிலோ தான் இருக்கும் ஒரு பெண் சிங்கம். ஆண் சிங்கம் 350 கிலோ இருக்கும்.
ம்.
அதோட வெயிட் வேரியேஷன்ஸே வேறு. அதே மாதிரி ஆண் சிங்கத்தோட வேலை என்னென்னா, ஒரு இடத்துல உட்காந்துக்கும், இனப்பெருக்கம் செய்யும், சும்மா அப்படியே ஜம்முன்னு தலைவன் உட்காந்துருப்பான். இது ஓடும். எது? பெண் சிங்கம் வந்து ஓடும், ஓடியாரும், அங்கே போகிறேன் வேட்டைக்கு போகிறேன்னு சொல்லி இதுதான் போகும். வேட்டையை வந்து அடிக்கிறதுக்கு போய் நிற்கும்போது குரல் கொடுக்கும். அங்கேருந்து ஏய் இங்கே ஒரு இறை இருக்குது வந்து பாரு பாருன்னு சொல்லி குரல் கொடுக்கும்.
ம். ம்.
குரல் கொடுக்கும்போது தலைவன் அவன் எழுந்துச்சு வருவார். இவர் ஃபைனல் ஃபினிஷிங் வருவார், வந்து ஒரே அடி முடிச்சிருவார் அப்படி.
ஸோ அந்த ஒரு விஷயம் ரெண்டு பேருக்கும் அந்த டிஃப்ரென்ஸ். நீங்கள் வந்து பவகர்ணத்தில் இருக்க பெண் பார்த்தீங்கன்னா அப்படியே பரபரப்பாக இருப்பான், ஹார்ட் பூட்டு போல்ட்னஸ்லாம் இருக்கும், படபடன்னு இருக்கும். ஆணில் இருக்கவன் ரொம்ப சோம்பேறியாக இருப்பான், ரொம்ப லெத்தாஜிக்கலாம் பார்த்துக்கலான்னுவான்.
ம்.
ஸோ அதோட கேரக்டரைசேஷன் வந்து கர்ணத்துக்கு கரெக்டாக வரும். இதுக்கு நீங்கள் அதை ஒரு பெருசாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
கண்டிப்பா. இப்போ மயில் பட்சி வந்திருக்கு அப்படின்னா, மயில் சம்மந்தப்பட்ட பொருட்கள்லாம் வச்சுக்கிட்டா சரியா வருமா?
மயில் பொருட்கள் வச்சுக்கலாம். பட் என்னை பொறுத்தவரை வந்து இது வந்து நீங்கள் அந்த மாதிரி அப்ளை பண்ணணும்னு அவசியம் கிடையாது. கர்ணத்துக்கு அதை அப்ளை பண்ணலாம். இப்போ உதாரணம் சொல்ல போனோம்னா, ஒருத்தர் வந்து பவகர்ணத்தில் இருக்காங்கன்னா சிங்கத்தில் உள்ள ஒரு காளி, சிங்கத்தில் உள்ள ஒரு அம்மன், இதெல்லாம் வந்து வச்சுக்கலாம்.
அப்ளை பண்ணலாம். ம். ம்.
பாலவ கர்ணம்னு ஒன்று இருக்குது. ஸோ பாலவ கர்ணம்னு புலி. ஸோ புலின்னும் போது ஐயப்பன், புலி மேலே இருக்க ஐயப்பன், இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து அதில் வைக்கலாம்.
ம்.
ஸோ அதெல்லாமே ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும்.
கண்டிப்பா. எங்க கேள்விகளுக்கு ரொம்ப சிறப்பான பதில் சொன்னீங்க சார். ரொம்ப நன்றி.
நன்றி.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? 9047045456 என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.